விசிக மாநில துணை பொதுச் செயலாளர் மற்றும் அரசு ஒப்பந்ததாரர் ஆகியோருக்கு சொந்தமான இடங்களில் நடைபெற்று வந்த அமலாக்கத்துறை சோதனை நிறைவு பெற்றதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் தொழிலதிபருமான இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு சொந்தமான இடம் மற்றும் அரசு ஒப்பந்ததாரர் செல்வராஜ் ஆகியோருக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனை இன்று மாலை நிறைவு பெற்றதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சோதனையில் டிஜிட்டல் ஆவணங்கள் உட்பட பல்வேறு முக்கிய ஆவணங்களை பறிமுதல் செய்து சென்றதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோதனை குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொது வாழ்வில் வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்திருப்பதால் அதிகாரிகள் கேட்ட அனைத்து சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் உரிய முழு விளக்கங்கள் அளித்ததாக கூறியுள்ளார். மடியில் கனமில்லை, அதனால் வழியில் பயமில்லை என்றும் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.